இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறை அமர்ந்து இறை ஆட்சி செய்கின்ற ஒரே தலமான உயர்தலமான இயல்பிலே ஆட்சி செய்கின்ற ஈடு இணையில்லாத அகத்தியம் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற வாழும் சபையாக, வாழ்ந்து வருகின்ற சபையாக, இயல்பிலே உலாவி வருகின்ற சபையாக, சீடர்களை நேரடியாக நேரடியாக வழி நடத்தி செல்கின்ற சபையாக, நேரடியாக ஞான மொழி உரைக்கின்ற சபையாக, திருமுருகனை அழைத்து பேசுகின்ற சபையாக, பரந்தாமனை அமர வைத்து அற்புதம் நிகழ்த்துகின்ற சபையாக, பிரம்மதேவனை ஆசி வழங்கச் சொல்கின்ற சபையாக, நவகோடி பேராற்றல்களையும் முக்கோடி பேராற்றல்களையும் எவ்வாற்றலை நினைத்த கணத்திலே நினைத்த நேரத்திலே அழைத்து அற்புதமாக அமர வைத்து அருளாசி பெறுகின்ற ஒரே சபை, உன்னத உயர் சபை, உத்தம பெருஞ்சபை. கலியுகத்திலே எங்கும் காணா நிகழ்வாக, கிட்டிடாத கிடைத்திடாத நிகழ்வாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான பொக்கிஷத்தை, அருள் பொக்கிஷத்தை, சிவ பொக்கிஷத்தை, சித்த பொக்கிஷத்தை, உயர் ஞான பொக்கிஷத்தை சிவமே நூலாக வந்த அற்புதமான அத்தகைய பொக்கிஷத்தை, சிவ பிரபஞ்சத்தை ஆதி அற்புத நிகழப் போகின்ற நிகழ்வுகளையெல்லாம் தன்னகத்தே வைத்திருக்கின்ற உயர்வான உன்னதமான நித்திய சத்திய மகா சுவடி பெற்ற ஒரே தலமாக திகழுகின்ற, ஒரே எல்லையாக திகழுகின்ற, ஒரே சித்தனாக திகழுகின்ற அகத்தியத்தை வழிபட்டு சிவத்தை கண்ட சிவமகா வாலை சித்தன் வெளிவந்த அகத்தியன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற முக்கோடி நவகோடி பேராற்றல்கள்லாம் ஆரவாரமிட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புத தலமாம் பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற உயர்வான உன்னதமான உத்தமமான சத்தியமான நிகரில்லா இறை சபையிலே இருந்து, இறையாண்மை மிக்க சபையிலே இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேராற்றல்களுக்கு நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய அருள் பூஜையானது, சிவமகா பூஜையானது, சித்த பெரும் பூஜையானது, சிவத்துக்குள் இருந்த சிவத்துக்குள் மலர்ந்த அற்புதமான ஆற்றல்களுக்கு நடைபெறுகின்ற அற்புதமான திதி நிகழ்விலே இன்றைய ஏகோபித்த ஏகாதசி நாயகனுக்கு நடந்த அற்புதமான நிகழ்வுதலே அற்புதமாக அன்னையர்கள் வந்து அனுக்கிரகம் கொடுத்து அற்புதமாக அருளாசி கொடுத்து நின்ற கோலம் நந்தினி எனும் அற்புத அத்தகைய தேவலோக கோவுக்குள்ளே உயர்வான பேராற்றல்களெல்லாம் இருந்து, உன்னதமான பேராற்றல்களெல்லாம் இருந்து அகத்தியன் வலம் வர அற்புதமாக பரந்தாமனும் இருவரும் தேவிகளும் முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்களும் உள்ளிருந்து உயர்வாக சபையை வணங்கி நிற்கின்ற, உத்தமமாக சபையை வணங்கி நிற்கின்ற, சலன சஞ்சலங்களிலிருந்து இன்று சபையை வழங்கி நிற்கின்ற, சபை வழிவர துடிக்கின்ற வர இருக்கின்ற அத்துணை ஆன்மாக்களுக்கும் இங்கிருந்து எல்லை தாண்டியும் எல்லையில்லா ஆசீர்வாத நிலைகளை கொடுத்து அற்புதமாக இறை பணி நடைபெறுகின்ற இறை தலத்திலே இருந்து இன்றைய நாள் நிகழவிருக்கின்ற பணி தனை ஈசன் நிகழ்த்திய அற்புதமான அத்தகைய பூஜை கண்டு ஆனந்தம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருவடி வணிந்து அற்புதமான கணங்களையெல்லாம் வணங்கி பரந்தாமனை வணங்கி அற்புதமாக எல்லை சூழ அமர்ந்திருக்கின்ற பால திரிபுர சுந்தரியை வணங்கி வலதுடை சாஸ்தாவை வணங்கி வரம் மருளும் மகா சபையிலே, வரம் மருளும் மகா சபையிலே வரம் கொடுக்க வந்தமர்ந்து தவம் காணும் அத்துணை சித்த தேவர்களை எல்லாம் வணங்கி சிவபண சித்தர்களை வணங்கி கொடி மரங்களை எல்லாம் வணங்கி உன்னதமான உயர்வான உத்தமமான ஏகோபித்த ஏகாதசி நாயகனை எங்கும் இல்லா நிலை கொடுத்து அமர்ந்தவனை அற்புதம் நிகழ்த்துபவனை விஸ்வ சிவ சிவ விஸ்வ சிவ சபையாக பரிணமித்து இருக்கின்ற அற்புதமான இன்றைய பூஜை முறைகளை கண்டு பார்த்து ஆனந்தப்பட்டு அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற ஆதி நாராயண பெருமானை மகாவிஷ்ணுவை ஆசி அருள வருக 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 என அற்புதமான மங்கள வாத்தியங்களுக்கு இடையே மகத்துவமிக்க மலர்களையெல்லாம் தூவி துளசி தலைகளையெல்லாம் பந்தலிட்டு பெருமகனே வருக, பேராற்றல் கொண்டவனே வருக, பெரும் சபை அமர்ந்தவனே வருக, திருப்பாற்கடல் கோலம் காண்பித்தவனே வருக, பாற்கடலில் அத்தகைய பூஜையை நிகழ்த்தி சூட்சமத்திலே மகிழ்ந்தவனே வருக, பரந்தாமனே வருக, பார்வோட்டும் அவதாரமே வருக, சிவ ரூபனே வருக, சிவ நாராயண பெருமானே வருக, சங்கர நாராயண பெருமானே வருக வருக என அழைக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. லக்ஷ்மி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தசநாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய. ஓம் நமோ நாராய நாராய. ஓம் நமோ நாராயணாய. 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 ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, தசநாராயணாய. ஓம் நமோ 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 நாராயணாய.
இளநிலை கதிர் நிலையவன் எழுந்து நின்ற அருட்கோலம் கொண்ட நாளிகை பொழுது முதல் ஏற்றமிகு உயர்நிலையாய் அவன் நிலை எழுந்து நிற்கும் இவ்வேளைதனில் நற்பொழுதாய் துவங்கிய நற்திதி ஏகாதசி என்னும் அருட்திதிதனில் அற்புத திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்ட சபைதனில் எழில்மிகு நிலையாய் எம் தேவியின் இணையோடு இருவெரும் மூர்த்திகளின் துணையோடு அமர்ந்த தேவியரின் அற்புத காட்சிகள் மிளிர்ந்தோங்கிய தருணம் நான்மறை கால்கள் கொண்ட அக்கோமாதாவிற்குள் பிரபஞ்சம் அடங்கி நின்று ஆற்றல் கொண்டு நடந்தேறிய பூஜை சபைதனில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
சங்குநாதங்கள் ஒலிக்க, இறைநாத ஒலிகள் எழுந்து நிற்க, அருள்நாத நாம ஒலிகள் திருப்பார் கடல் மேல் எதிரொலித்து நிற்க, அக்கடல் நின்ற நிலைதனை இத்தலமாய் மாற்றி பாதாள கங்கா நதிநீரின் சுவட்டோடு திருப்பார் கடல்தனில் அமைந்துள்ள திருச்சிவகூரை தலமதில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
நமோ நாராயணாய.
உயர் ஆற்றல்கள் உயர்ந்தோங்கி நிற்கும் சபையின் நற்கொடி மரம் இயல்பு கொடிமரத்தின் மேலிருந்து அருள் நிலையாய் தாரை வார்க்கும் அற்புத மலர் சொரிதல்களோடு துளசி தலைகளை ஆங்காங்கு தன்கரமதில் வைத்து தேவர்கள் வாழ்த்து கூற, வாழ்த்துக்களுக்கு இடையே எழுந்த நாத ஒளி வெள்ளத்தின் இடையே யாம் மிதந்து வந்தோம் சித்தனே மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அருள் ஒளிவெள்ளம் எங்கிருந்து பரவி நிற்கின்றது என்று பிரபஞ்சம் உற்று நோக்க, இவன் வந்து அமர்கின்ற தலமே அருள் ஒளி வெள்ளம் பரவி நிற்கும் தலம் என்று அவர்களெல்லாம் வியந்து நிற்க, இவனிற்கும் தலமோ உயர்தலம், அத்தலமதில் இருக்கும் ஆற்றல் இவனை விட உயர்ந்த ஆற்றல், அவ்வாற்றல் என்னவென்று உற்று நோக்க இடையே எழுந்து நின்றான் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல். அவனோடு இணையாய் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் ஒளிநாத வெள்ளங்கள் பரவி கிடக்கும் அருட்சபைதனில் திருப்பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றமிகு நல்நிலையாய் இன்றொரு நாள் எம் சபையாக மாற்றிய அகத்தியனுக்கு யாம் நன்றி தெரிவித்து, அவனில்லா தளமில்லை, அவன் செல்லா தடமில்லை, அத்துணை தடங்களுக்கு சென்ற பொழுதும் அருட்பெரும் ஆற்றல் கொண்ட மகா சிவசபை அகத்திய தலமாக விளங்கும் இத்தலமதில் எம்மை அழைத்து வந்து அமர வைத்து ஆசி கூறச் செய்த அகத்தியனே, அகத்தியனின் நிலையாய் நிற்கும் சிவசபையின் ஆசானே வாழ்த்துகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உமக்கும் உமை சார்ந்தோருக்கும் உம்மில் கலந்தவும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் அருட்திருக்கோலம் பூண்டு திருமுருகப் பெருமானின் தோற்றங்களை மழலையர் தோற்றங்களாக மாற்றி அற்புதமாய் அருள் நிலையாய் அமைந்திருக்கும் சபைதனில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோ.
ஓம் நமோ நாராயணாய.
இன்றொரு நாள் எம் சபையாம் விஸ்வசிவ சபையாம் கூறினான் அகத்தியன். கூறுகின்றோம் அப்பெருமான் பெரு முனிவன் தலைவனுக்கு யாம் உரைக்கின்றோம். இது என்றென்றும் உம் சபையப்பா, உம் சபையில் இருக்கும் ஆற்றலெல்லாம் உமை வணங்கி வாழ்த்துகின்ற பொழுது உமக்குள் இருக்கும் சிவமகா வாலை சித்தனின் சபையப்பா என்றுரைத்து வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அறுதியிட்டு கூறுகின்றோம், உறுதியாக உரைக்கின்றோம். எங்கு அமர்ந்த பொழுதும் இல்லா அருள் ஞான ஒளிவெள்ளம் பரவி நிற்கும் இத்தலமதில் அமர்ந்த கணம் யாம் களிப்புற்றோம், வியப்புற்றோம், வந்து நிற்கும் சீடர்களின் சரணாகதி கண்டென்று உரைக்கின்றோம் யாம்.
அனந்த நாராயண பெருமானே நமோ நமக.
அவ் ஆனந்த நிலை தவழும் அகத்தியம் பரவி நிற்கும் இச்சபைதனில் வந்தமர்ந்தோர்களின் உள்ளங்களில் ஆனந்தம் குடிகொண்டிருக்கும். அத்தகைய நல்லாசிகளை அகத்தியன் திருவாய் மொழிகளிலிருந்தும் சீற்றம் கொண்ட சித்தர்களை எல்லாம் அருள் கொடை வழங்கும் அற்புத சித்தர்களாக மாற்றி அமர வைத்திருக்கும் அகத்தியன் சபைதனில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்ததில் பெருமை கொள்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
காலங்கள் செல்ல செல்ல நாளிகை பொழுதுகள் நகர நகர இச்சபையினுடைய தோற்றமும் இயல்பு நிலையிலும் சூட்சமத்திலும் உயர்ந்தோங்கி நிற்பதைக் கண்டு உலகம் வியத்து வியத்தகு நிலை கொண்ட சபை என்று வியந்து உற்று நோக்குகின்றது சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
எங்கிருந்து வருகின்றது அருள்மொழி ஒளி வெள்ளம், அருள்மொழி ஞான ஒளி வெள்ளம், தமிழ் வெள்ளம் எங்கிருந்து எவர் கொடுக்கின்றார்கள் இவருக்கென்று உற்று நோக்குகின்ற பொழுது உள்ளுக்குள் எரிகின்றது ஒரு அகத்திய ஜோதி. அகத்திலிருக்கும் அகத்தீ அழிகின்ற பொழுது அற்புதமாய் அகத்திய ஜோதி எரிவதை காண்கின்றார்கள் ஒவ்வொருவரும். அஜோதி எங்கிருந்து எழுகின்றது? பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருக்கும் புண்ணிய பேராற்றலுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான ஆற்றல் அகத்தியன் கரங்களில் தவழ்ந்து சீடர்களின் சரீரங்களில் புகுந்து அத்தகைய அகத்திய ஜோதி மிளிர்வதை ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் காண்கின்றார்கள் என்று உரைப்போம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எழும் பேராற்றல், எழுகின்ற பேராற்றல், எழுந்து நிற்கும் அருளாற்றல், இவையெல்லாம் உள்ளுக்குள் எரிகின்ற ஜோதி தூய நிலையில் எரிகின்ற பொழுது அஜோதியில் எத்தகைய மறைவு நிலை இல்லாது, சரணாகதி ஜோதியினில் மறைவு நிலை, மாற்று நிலை, வேற்று நிலை இல்லாது எரிகின்ற ஜோதிதனில் அகத்தியம் கலந்து இருக்கும் என்று மகாவிஷ்ணு உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உற்று நோக்குகின்ற சீடர்கள் எல்லாரும் உயரிய இறைநிலையை உள்ளுக்குள் ஆள் அடிநிலை மனதிலிருந்து உற்று நோக்குகின்ற பொழுது யாம் மகாவிஷ்ணுவாக காட்சியளிப்போம்.
ஓம் நமோ நாராயண.
அமர்ந்திருக்கும் சித்தன் சிவமகா வாலை சித்தனாக, உடன் அமர்ந்திருப்போன் விஸ்வாமித்திரன் பாம்பாட்டியாக, 18 சித்தர்களாக வியத்தகு நிலையில் மகாவிஷ்ணு நபர்களில்லா இத்தகைய சிவகூரை தலத்தில் உரையாடிய பொழுதும் சூட்சமமாய் யாம் பிரபஞ்சத்திற்கு அறிவிக்கின்றோம். அற்புதமாய் வந்து நின்ற சீடர்கள் யாவரும் வணங்கி வாழ்த்தி நிற்கையில் அவர்களுக்குள்ளிருந்து எழுகின்ற பேராற்றல் பிரபஞ்சத்தை கட்டி காக்கும் யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான பயணமது அவர்கள் மூலமாக துவங்கும் என்ற அத்தகைய நிலை கொண்ட காரணத்தால் சிவசபை துவங்கிய காலம் முதல் உரைத்து கொண்டிருக்கின்றோம். ஜீவ ஏடுகளில் இருந்தும் அற்புதமாய் ஜீவனாய் நிற்கும் சித்தனுடைய சிவசூட்சம நூல்களுக்குள்ளிருந்தும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
நமோ நாராயணாய.
பெருகி வரும் பாதாள கங்கா நதிநீரினுடைய பேராற்றல் மேல் எழுந்து வந்து கொண்டிருக்கின்றது. தவம் அடி அதல பாதாளத்தில் தவமிருந்த சித்தன் மேலெழுந்து வருகின்றான், உயிரோட்டமாக மேலெழுந்து வருகின்றான். திருப்பார் கடல் பள்ளி கொண்ட சபைதனில் திருப்பார் கடல் நாயகனாய் அமர்ந்திருக்கும் எம்மை ஆதிசேஷன் நிழற்குடையில் அமர வைத்திருக்கும் இச்சபையை அவ்வாதிசேஷனை உயர்நிலையில் அமர வைத்து சபையின் அத்தகைய காப்பு நடவடிக்கையை அவன் கரத்தில் கொடுத்து யாம் உள் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
திருக்கருட பகவானுடைய அற்புதமான அத்தகைய பார்வையின் பிடியிலிருந்து பிரபஞ்சம் தப்பிக்க இயலாது. நந்தியினுடைய உத்வேக வேகத்திலிருந்து எத்தகைய வினையும் தப்பிக்க இயலாது என்கின்ற சூட்சமத்தினை இயல்பு கொடிமரத்தின் உயர்நிலையில் வைத்து ஆற்றலாய் நற்கொடி மரத்தின் அத்தகைய பதாகை திரும்பி இருக்கின்ற திசை தென்பொதிகை தலம், அண்டம் அமர்ந்த தலம், பிரம்மாண்டம் அமர்ந்த தலம், அண்ட பிரம்மாண்டம் உத்தரவிட அண்ட பிரம்மாண்டத்தை தாங்கி நிற்கின்ற அதி உயர் பிரபஞ்ச ஆற்றல் தவம் இருந்த தலம் நோக்கி நிற்கும் அத்தகைய கை நீட்டி இருக்கின்ற நற்கொடி மரத்தின் பேராற்றலின் மூலமாக அற்புதமாக யுகமாற்ற நிகழ்விற்குரிய பயணம் துவங்க இருக்கும் நாளுக்கு யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
கழிதனை மாற்ற களி சடைதனை மாற்ற கடைநிலையில் உழன்று கொண்டிருக்கும் மானிடரின் உள்ளத்தில் புகுந்து சரீரத்திற்குள் புகுந்து சிந்தைக்குள் புகுந்து ஞானமதை பரப்புகின்ற அற்புதமான ஞான பயணம் சிவமகா சித்த பயணம், அறிவுசார் நிலை கடந்த உண்மையான ஞான உணர்வு பயணத்திற்கு செல்கின்ற அத்தகைய படை வீரர்களுக்கு திருமுருக சேனைகளுக்கு யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி எம் ஆயுதங்களை பரிசாக வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவதார நிலைகளின் ஆயுதங்களை சிவமகா வாலை சித்தன் கரங்களில் இருந்து பெற்று யாம் வழங்குகின்றோம். அத்தேர் அச்சகடை அது வெறும் சகடை அல்ல, குருட்சேத்திர போர்தனிலே யாம் இயக்கிய சகடை என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அது செல்லும் தடங்களில் எல்லாம் சாரதியாய் அமர்ந்திருப்போம், அமைந்திருப்போம், உடனிருப்போம். ஆற்றல் கொண்டு அத்துணை அவதாரங்களாக வந்தமர்வோம். அகத்தியனோடு பல்வேறு அகத்திய ஆற்றல்கள் ஒன்றாக வலம் வருகின்ற பொழுது உடன் அமர்ந்து ஞான வார்த்தைகளை தேடி எடுத்து கொடுப்போம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதமாக சாதனத்தின் மூலமாக காண்கின்ற ஒவ்வொருவனும் உரைக்கும் ஞானம் அது உண்மை ஞானமே, உணர்த்தும் ஞானம் அது உண்மை ஞானமே என்று மெய்க்குள் உணர்வோன் எம் போல் வளர்வான், கொடி மரம் போல் உயர்வான் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
சிவ மகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலை உணர்நிலையில் உணர்ந்து கொண்டோர்கள் உடன் வருவார்கள், உடன் வருபவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். உணர்ந்து அவனை கொன்று இச்சபையை கொன்று அவர்கள் தன்னுக்குள் தனக்குள் இச்சபையை கொள்வார்கள் என்றுரைத்து மகாவிஷ்ணு நல்ல ஆசிகளை ஏகாதசி பெரும் நாயகனுடைய அற்புதமான ஆற்றல் சிவபெருமானுடைய பேராற்றலை தாங்கி நிற்கும் சபைதனில் எமக்கொரு சபை கொடுத்து எமக்கொரு நாள் கொடுத்து அன்றைய நாள் எம் சபையாக மாற்றி நிற்கும் அத்தகைய நிலைக்கு யாம் நன்றிகளை கோடான கோடி நன்றிகளை எம் நாயன்மார்கள் ஆழ்வார்களின் மூலமாக அற்புதமாக அமர்ந்து அருள்பாலிக்கும் தவம் ஏற்கின்ற அக்கணங்களை ஒன்றாய் அமர வைத்து அழகு பார்க்கும் சபைதனிலே நன்றிகளை உரித்தாக்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
சித்தர்கள் தேவர்கள் என்றால் அது சொல்லாடல் நிலையல்ல, அது வெறும் சொல்லாடல் நிலையல்ல. அச்சொல்லுக்குள் அவர்கள் நாமங்களை சொல்லும் சொல்லுக்குள் அவர்கள் நின்று ஆடுகின்ற தலம் இத்தலம் என்று யாம் மகாவிஷ்ணு உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயண.
காட்சிகளும் தோற்றங்களும் பொலிவான உரைகளும் உள்ளிருந்து எழுகின்ற பொழுது அருள்நாத ஒளிவெள்ளம் கிளம்புகின்றது. இயல்பு கொடிமரத்தின் மூலமாக அமர்ந்திருப்போர் அமைந்திருப்போர் நகரங்கள் தாண்டி பல்வேறு காத மைல்கள் தூரம் தாண்டி அமர்ந்திருந்த பொழுதும் அத்துணை பேரும் இயல்பு கொடிமரத்தின் உச்சாணி கொம்பில் அமர்ந்திருக்கும் திருக்கருட பகவானின் பார்வைக்குள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று மகாவிஷ்ணு உரைக்கின்றோம்.
அவரவர்களின் சந்ததிகள், அவரவர்களை சார்ந்து வருகின்ற, அவர்களை நாடி வருகின்ற யாவருக்கும் அருள்பாலிக்கப்படுகின்றது அச்சீடர்களின் சரணாகதி நிலைக்குள்ளிருந்தென்று மகாவிஷ்ணு உரைக்கின்றோம். அற்புதம் நிறைவேறும் சபைதனில், ஆற்றல் மிளிர்ந்தோங்கிய சபைதனில் ஏகாதசி பெருநன்னாளின் ஆசிகளை சிவமகா வாலை சித்த சபை ஆசானுக்கும் இல்லாள் மழலையர்கள் சீடர்கள் யாவருக்கும் வணங்கி அருள்நிலையாய் எம் நாள் எம் திதி பெருநாள் என்றுரைக்கும் சபையே அத்திதி அனைத்தையும் யாம் சபைக்கு சமர்ப்பித்து அமர்ந்திருக்கின்றோம். அருள் சுபநிகழ்வாய் இறை பெருநூல் தாங்கும் அரிய நூல் தாங்கும் ஆற்றல் கொண்ட நூல் தாங்கும் சீடர்களுக்கும் யாம் மகாவிஷ்ணு நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஆதிநாராயணாய, சிவநாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தசநாராயணாய, மகாசபை நாராயண பெருமானின் திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, உயரடி பணிந்து, உன்னத பேரடி பணிந்து மகிழ்கிறோம். ஓம் நமோ நாராய, ஓம் நமோ நாராய, லக்ஷ்மி நாராய, சிவநாராய, சித்தநாராய, நமோ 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 நாராயணாய.